செப்டம்பர் ஏழாம் தேதி சந்திர கிரகணம். எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம், எந்த ராசிக்கு துரதிர்ஷ்டம்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். நடப்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதி சந்திர கிரகணம் வரும் செப்டம்பர் ஏழாம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்று நடைபெறவுள்ளது. செப்டம்பர் ஏழு தொடங்கி அடுத்த நாள் வரையில் தொடரும் இந்த கிரகணம் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசியினருக்கும் தனித்துவமான பலனைகள் கொண்டு வருகிறது. கிரகணத்தின் தாக்கம் நம் அனைவரின் ராசியிலும் ராசி அதிபதிகளின் குணத்திலும் தாக்கத்தை உண்டாக்கும் என நிபுணர்கள் குறிப்பிடும் நிலையில் யாருக்கு இந்த கிரகணம் நற்பலன் அளிக்கும் என இங்கு காணலாம். மேஷம், நிதிநிலை மேம்படும். எதிர்வரும் சந்திர கிரகணம் மேஷ ராசியினரின் ஜாதகத்தில் பதினோராம் வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறது. இந்த மாற்றமானது உங்கள் நிதி நிலையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும். அதாவது வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும், உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும், ஆசைகள் நிறைவேறும். உங்கள் ஆசைகளை நிறைவேற்ற நிதி ஒரு தடையாக இருக்காது. புதுமனை, வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்கும் யோகமும் காணப்படுகிறது. ரிஷபம், பதவி உயர்வு கிடைக்கும். ரிஷப ராசியினருக்கு பணியிடத்தில் சாதகமான ஒரு சூழ்நிலையை இந்த கிரகணம் கொண்டு வருகிறது. உங்கள் படைப்பாற்றல் மேம்படும். உங்கள் தனித்திறன்கள் வெளிப்படும். உங்கள் திறமைகளைக் கண்டு உயர் அதிகாரிகள் மெச்சுவார்கள். உயர் பதவிக்காக பரிந்துரைப்பார்கள். கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். உங்கள் கடமைகளை சிறப்பாக செய்ய பதவி உயர்வு, ஊதிய உயர்வும் கிடைக்கும். மிதுனம், அரசு வேலை கிடைக்கும். மிதுன ராசியினருக்கு அரசு பணிகளை கொண்டு வரும் காலமாக இந்த கிரகணம் இருக்கும். ஆம், அரசு சார்ந்த ஒப்பந்தங்கள் மற்றும் பணிகளை இந்த சந்திர கிரகணம் கொண்டு வருகிறது. தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகள் விலகிச் செல்லும், புதிய பணிகளை தொடங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். கல்வி, கற்பித்தல் துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் துறையில் உயர் பதவிகளை அடைவார்கள், நற்பெயரை சம்பாதிப்பார்கள். கடகம், கெட்ட செய்தி ஒன்று காத்திருக்கிறது. எதிர்வரும் சந்திர கிகர கணமானது கடக ராசியினரின் ஜாதகத்தில் எட்டாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறார். இந்த மாற்றமானது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளை கொண்டு வரும். கெட்ட செய்தி ஒன்றையும் கொண்டு வரும். சிம்மம், தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். சிம்ம ராசியினருக்கு இந்த சந்திர கிரகணம் வழக்கமான தினத்தை அளிக்கும். அதே நேரம் போட்டி தேர்வு, திறனாய்வு தேர்வு, விளையாட்டு போட்டிகள் போன்றவற்றில் எதிர்பார்த்த வெற்றிகளை பெற்றுத்தரும். அதாவது போட்டிகள் நிறைந்த விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறும் ஒரு காலமாக இது அமையும்.
தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட போட்டிகள் குறையும். துறையின் தலைவர்களாக வளர்ந்து நிற்கும் வாய்ப்பும் இன்று காணப்படுகிறது. கன்னி தொழில் வாழ்க்கையில் வெற்றி. எதிர்வரும் சந்திர கிரகணமானது கன்னி ராசியினரின் ஜாதகத்தில் ஆறாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறது. இந்த மாற்றமானது தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த வெற்றிகளை கொண்டு வரும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரும். புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகளையும் கொண்டு வரும் வரும். சட்டம் சார்ந்த விஷயங்கள், குறிப்பாக பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகளில் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வாழ்க்கை சிறப்பாக மாறும். துலாம் வருமானம் அதிகரிக்கும். துலாம் ராசியினரின் கடுமையான உழைப்புக்கு பலனளிக்கும் ஒரு காலமாக இந்த சந்திர கிரகணம் பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்க நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கான நற்பலன்களை கொண்டு வரும். விருச்சிகம் புது வாகனம் வாங்குவீர்கள். விருச்சிக ராசியினருக்கு புதிய சொத்துக்களை குவிக்கும் ஒரு காலமாக இது இருக்கும். வீடு, நிலம் போன்ற அசையா சொத்துக்களையும் வாகனம் உள்ளிட்ட பயன்பாட்டு பொருட்கள் போன்ற அசையும் சொத்துக்களையும் வாங்கி குவிப்பீர்கள். தனுசு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தனுசு ராசியினருக்கு புதிய தொழில் ஒப்பந்தங்கள் மற்றும் தொழில் வாய்ப்புகளை கொண்டு வரும் ஒரு காலமாக இது காணப்படுகிறது. எதிர்வரும் சந்திர கிரகணத்தின் பலனாய் அரசு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். மகரம் செலவுகள் அதிகரிக்கும். மகரம் செலவுகள் அதிகரிக்கும். மகர ராசியினரின் நிதி நிலையை மோசமாக்கும் ஒரு கிரக நிலை மாற்றமாக இந்த சந்திர கிரகணம் பார்க்கப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் சேமிப்புகளை பெருமளவில் பாதிக்கும். ஆரோக்கியம் சார்ந்த பல பிரச்சனைகளை கொண்டு வரும். குடும்ப உறவுகளின் செயல்பாடுகள் உங்களை மனதளவில் காயப்படுத்தும்.